சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பெருமாளை பற்றி. பன்னிரண்டு ஆழ்வார்கள்ல ஒருத்தர் தான் திருமழிசை ஆழ்வார். காஞ்சியில இருக்கிற வரதராஜ பெருமாளை தரிசனம் செய்யறதுக்கு காஞ்சிபுரத்துக்கு போறாரு. அவர் கூட சிஷ்யன் கணிகண்ணனும் போனான். காஞ்சியில திருமழிசை ஆழ்வார் வாழ்ந்து வந்த இடத்துக்கு தினமும் ஒரு மூதாட்டி வந்து அந்த இடம் எல்லாத்தையுமே சுத்தம் செய்யறத வழக்கமா வச்சிருந்தா. ஒரு நாள் அந்த மூதாட்டி திருமழிசை ஆழ்வார்கிட்ட ஒரு வரத்தை கேட்கிறா. ஆழ்வாரும் வயதான பெண்மணியை அழகான இளம் பெண்ணை மாத்திட்டாரு. அந்த சமயத்துல காஞ்சியை ஆண்டுட்டு வந்தவர் தான் பல்லவராயன். இந்த மன்னன் இளம் பெண்ணை தன்னோட மனைவி ஆக்கிட்டாரு. வருஷமும் நிறைய கடந்துடுச்சு. மன்னரோட உடல்ல நிறைய மாற்றம் வந்தது. ஆனா ராணியோட உடல்ல எந்த விதமான மாற்றமுமே வரல. இதை கவனிச்ச மன்னர் ராணி கிட்ட இதை பத்தி கேக்குறாரு. ராணியும் திருமழிசை ஆழ்வார்கிட்ட கேட்ட வரத்தை பத்தி சொல்றா. வேற ஒரு விஷயத்தும் சேர்த்து சொல்றா. தினமும் கணிகண்ணன் அரண்மனைக்கு வந்து உணவை வாங்கிட்டு போறத வழக்கமா வச்சிருந்தாரு. ராணி இதை பத்தி மன்னர்கிட்ட சொல்லி கணிகண்ணனை சந்திச்சா நீங்க நினைச்சது நடக்கும்னு சொல்லி உடனேயே மன்னர் கணிகண்ணனை அரண்மனைக்கு அழைச்சிட்டு வரும்படி சொன்னாரு. ஆனா கணிகண்ணன் தன்னோட குரு பெருமாளை தவிர வேற யாரையுமே நான் நாடி போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ திருமழிசை ஆழ்வார்கிட்ட கூட்டிட்டு போங்கன்னு மன்னர் சொல்றாரு. ஆனா அதுக்கும் மறுப்பு தெரிவிச்சான் கணிகண்ணன். மன்னர் இதை எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம நினைச்சது நடக்கலையேன்னு வருத்தமானாரு. அமைச்சர்கள் மன்னருக்கு ஒரு யோசனை சொன்னாங்க. நீங்க நினைச்ச காரியம் நடக்கணும்னா கணிகண்ணன் பாடுனாலே போதும்னு. மறுநாள் தன்னோட ஆட்கள் மூலமா மன்னர் கணிகண்ணனை அரண்மனைக்கு கூட்டிட்டு வர சொன்னாரு. எனக்கு இளமை திரும்பி நான் எப்பவும் இளமையாவே இருக்கணும், இதுக்காக ஒரு கவிதை பாடுன்னு சொல்றாரு. கணிகண்ணன் நாராயணனை பாடுற வாயால யாரையும் நான் பாட மாட்டேன்னு சொல்லிட்டான். கோபம் வந்த மன்னர், என்னோட நன்மைக்காக பாடுறதுக்கு நீ மறுத்ததுனால என்னோட ஆட்சிக்கு உட்பட்ட இந்த இடத்துல இருந்து நீ உடனடியா வெளியேறணும்னு சொல்லிட்டாரு. மன்னரோட கட்டளையை ஏத்துக்கிட்டு திருமழிசை ஆழ்வார்கிட்ட சொல்லிட்டு கிளம்புனா கணிகண்ணன். ஆனா திருமழிசை ஆழ்வார் நானும் உன் கூட வரேன்னு புறப்பட்டாரு. ஊரை விட்டு போகிறப்போ திருமழிசை ஆழ்வார் பெருமாள் கிட்ட, நாங்க ஊரை விட்டு போறோம், நீங்களும் எங்க கூடயே புறப்பட்டு வாங்கன்னு சொல்றாரு. வேண்டுகோளை ஏத்துக்கிட்ட பெருமாளும் கோயிலை விட்டு புறப்பட்டுட்டாரு. இதை தெரிஞ்ச ஊர் மக்களும் ஊரை விட்டு கிளம்ப ஆரம்பிச்சாங்க. இதனால காஞ்சி மாநகரமே வெறிச்சோடி போயிடுச்சு. அன்னைக்கு இரவு திருமழிசை ஆழ்வார், கணிகண்ணன், பெருமாள் மூன்று பேரும் ஒரே இடத்துல தங்குனாங்க. அவங்க மூணு பேரும் தங்கின இடம் தான் ஓரிர விருக்கைன்னு அழைக்கப்படுது. இப்போ அந்த இடம் ஓரிக்கைன்னு மருவி அழைக்கப்படுது. ஊரை விட்டு எல்லோரும் வெளியேறத தெரிஞ்சுக்கிட்ட மன்னர் என்ன செய்யறதுனே தெரியாம தவிச்சாரு. உடனேயே எல்லாரையும் சந்திச்சு மன்னிப்பு கேட்டாரு. எல்லாரும் மனசு மாறி காஞ்சி மாநகரத்துக்கு கிளம்புனாங்க. திருமழிசை ஆழ்வார் சொன்னபடி தான் செய்யறது மக்களுக்கு உணர்த்துறதுக்காக பெருமாள் வலது திருக்கையை கீழே வச்சு படுக்காம இடது திருக்கையை கீழே வச்சு இடம் மாறி படுத்தாரு. சின்ன காஞ்சிபுரம் பகுதியில இருக்கிற இந்த கோவில் யதோத்காரி பெருமாள் கோவில்னு அழைக்கப்படுது. யதோத்காரினா சொன்ன வண்ணம் செய்தல்னு பொருள். இதனால இந்த பெருமாள் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள்ன்ற திருநாமத்தோட நமக்கு அருள் கொடுக்கிறாரு. இன்னும் நிறைய கோவில்களோட வரலாறு பற்றி தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.